ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த ஒயிட் கலர், ரோஸ் கலர், இன்னொரு பிளாக் கலர், இது மூணுத்தையும் வச்சுட்டு ஒரு பார்டர் டிசைனில் ஒரு கூடை போட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், நான் ஒயர் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ரோஸ் கலரில் வந்து 14 ஒயரு, பிளாக் கலரில் 6, ஒயிட் கலரில் வந்து 3 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ரன்னிங் ஒயர் வந்து ஒயிட் கலர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு பிளாக் கலர் கட் ஒயர் எடுத்துகிட்டு இது போல் நம்ம வந்து நார்மல் not போடணும். போட்டாச்சு. எப்பயும் போல் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃபஸ்ட் லைன் வந்து ஒயர் சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது ஒயிட் கலர் வந்து ஜாயின் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது பிளாக் கலர் ஒயரை வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கு அடுத்தது ரோஸ் கலர் ஒயரை வந்து ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 7 ரோஸ் கலர் ஒயர் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு அடுத்தது பிளாக் கலர் ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணணும். அதுக்கடுத்தது ஒயிட் கலர் ஜாயின் பண்ணணும். அதுக்கடுத்தது பிளாக் கலர் ஜாயின் பண்ணணும். அதுக்கடுத்து ரோஸ் கலர். இதே போல் நான் ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கடுத்து ரோஸ், அதுக்கடுத்தது பிளாக்கு, ஒயிட்டு, பிளாக்கு, இது போல் நான் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது பாருங்கள், பிளாக் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். நம்ம ஃபஸ்ட்டில் வந்து எவ்வளோ ஒயர் சைடில் விட்டோமோ அதே அளவு அளந்துக்கிட்டால் போதும். இப்போது இந்த பிளாக் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு போடணும்.
இந்த லாஸ்ட் வரலும் போட்டுட்டு நம்ம வந்து ஒயரை கட் பண்ணிடணும். அதே போல் வந்து கீழேயும் ஒரு லைன் போட்டுடணும். இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். நடுவில் வந்து ஒயிட்டு, மேலே ஒரு பிளாக்கு, கீழே ஒரு பிளாக் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதே போல் சைடில் ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு எப்பயும் போல் நம்ம வந்து போட்டுட்டு அந்த லாஸ்ட்டில் அதே அளவு ஒயர் விட்டுட்டு கட் பண்ணிடணும். இப்போ நான் வந்து மேலே கீழே ரெண்டு பக்கமும் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், அடி போட்டு முடிச்சாச்சு. மேலே வந்து 4 லைன் போட்டிருக்கேன், கீழே வந்து 4 லைன் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது இந்த கூடைக்கு வந்து நம்ம எப்பயும் போல் ஏணிப்படி முடிச்சு தான் போட போகிறோம். அதனால் நான் வந்து ரெண்டாவது நாட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒயர் வந்து கொஞ்சம் சொருகிறதுக்கு விட்டுறணும். விட்டுட்டு நம்ம அப்படியே போட்டு வர வேண்டியது தான். ஒரு ரவுண்டு நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும். இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இந்த ஏணிப்படி முடிச்சு எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இது போல் ஒயரை வந்து நல்லா லூஸ் பண்ணிக்கணும். அந்த ஒயரை வந்து மேலே அப்படியே தள்ளிக்கணும். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை வந்து மடிச்சுட்டு அப்படியே அந்த வந்து அந்த கேப்புக்குள்ளே விடணும். இப்போ அந்த கேப்பில் வந்து நம்ம லூஸ் பண்ண பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே விட்டு எல்லா ஒயரும் நம்ம இழுத்தோம்னா நமக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போ வந்து இந்த ரன்னிங் ஒயர் பேக்கில் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து அப்படியே கொண்டு வரணும். முன் பக்கமாக கொண்டு வந்துட்டு அடுத்த லைன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி போடணும்.
நான் இதே போல் வந்து இந்த ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து 7 லைன் போட்டிருக்கேன் ஒயிட் கலர் வச்சுட்டு. அதுக்கடுத்தது ஒயிட் ரோஸ் கலர் ரன்னிங் ஒயரை வச்சுட்டு போட போகிறேன். ஒயிட் கலர் ஒயரை வந்து கட் பண்ணிடணும். அதே போல் தான் கொஞ்சம் சொருகிறதுக்கு விட்டுட்டு இது போல் ஜாயின் பண்ணிக்கணும். நான் வந்து கொஞ்சம் தூரம் இந்த ரோஸ் கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒயிட் கலர் ஜாயின் பண்ண போகிறேன். நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இந்த கூட கொஞ்சம் ஹைட்டாக வேணுன்றதுனால கொஞ்சம் மேலே வந்து அதிகமாக போட்டிருக்கேன் நான். இந்த அளவுக்கு ஒயர் வந்து சின்னதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஒயர் மொத்தத்தையும் நம்ம உள்ளுக்குள்ளே சொருகணும். எப்பயும் போல தான் 1 2 3, மூணாவது நாட்டில் வந்து ஒரு நாட்டு உள்ளார போகிற மாதிரி நல்லா இழுத்து சொருகிடணும். ஹைட்டாக வேணுன்றதுனால நான் வந்து 7 அடி வெட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்த ஹைட் வேணாம், கொஞ்சம் கம்மியாக வேணும்னா 6.75 வெட்டலாம். அவ்வளோதான், சொருகி முடிச்சாச்சு. இது போல் பார்டர் மாதிரி இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.